உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம் புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
ஐந்து வயது குழந்தை முதல் குடுகுடு தாத்தா வரை பங்கேற்று விளையாடி வரும் சர்வதேச தர வரிசைக்கான சதுரங்க போட்டி திருவாரூரில் இன்று தொடங்கி வரும் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. திருவாரூர் மாவட்ட சதுரங்க கழகம் சார்பில் சர்வதேச தரவரிசைக்கான வீரர்களை தேர்வு செய்யும் வகையில் சதுரங்க போட்டியினை திருவாரூரில் இன்று தொடங்கி வரும் ஆறாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறுகிறது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து இருபத்தாறு மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்களும் இந்தியாவிலிருந்து உத்தரப்பிரதேசம், பீகார், ஹரியானா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, டெல்லி முதலான பத்து மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் என மொத்தம் முன்னூற்று இருபத்தி ஐந்து விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். நான்கு நாட்கள் எட்டு சுற்றுகளாக நடைபெறும் இப்போட்டியில் ஐந்து வயது குழந்தைகள் முதல் தொண்ணூற்றி இரண்டு வயது தாத்தா வரை பங்கேற்று விளையாடும் போட்டியாளர்கள் தாங்கள் பெறும் புள்ளிகளின் அடிப்படையில் சர்வதேச அளவில் தங்களது தரவரிசையினை நிர்ணயம் செய்து அதன் மூலம் உலகளாவிய பல்வேறு சதுரங்க போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள இப்போட்டியை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு விளையாடி வருகின்றனர். இப்போட்டிகளில் முதல் இடம் பிடிக்கும் வீரர்களுக்கு ரூபாய் முப்பதாயிரம், இரண்டாம் இடத்திற்கு ரூபாய் இருபதாயிரம், மூன்றாம் இடத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் என மொத்தம் நான்கு லட்சம் வரையிலான நூறு வீரர்களுக்கு ரொக்க பரிசு தொகையும், இது தவிர சிறப்பிடம் பிடித்த நூறு வீரர்களுக்கு கோப்பையுடன் சான்றிதழ் வழங்கி விளையாட்டு வீரர்களை கௌரவிக்கப்பட உள்ளனர்.
திருவாரூர் மாவட்டத்தில் முதல் முறையாக சர்வதேச ரேட்டிங் டோர்னமெண்ட்டு, அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபிடே ரேட்டிங் டோர்னமெண்ட்டு நம்ம நடத்துகிறோம். அது மங்கள் வரதர் காட்டூரில் நடத்துகிறோம். ஸோ இது எது எதுக்குன்னா நம்ம உலக அளவில் திருவாரூர் மாவட்டத்திலேருந்து உலக தரவரிசையில் பட்டியலில் இடம்பெறுவதற்காக இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்டேட்லேருந்து வந்து நமக்கு வந்து கலந்து கலந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு இருபத்தி ஆறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து நம்ம டோர்னமெண்ட் நடந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், சிறப்பாக விளையாண்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்த டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் வந்து கலந்துருக்காங்க. இந்த ஓவரால் இந்தியா ஃபுல்லாக வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் கலந்துருக்காங்க. இதில் மிக ஹைலைட் என்னன்னா, ஒரு ஐஎம், அதாவது பீகார்லேருந்து ஒரு ஐஎம் இம்ரான்ங்கிற ஒரு பையன் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றி சம்திங் ரேட்டிங் உள்ளவங்க, அவங்க ஐஎம் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர், அவங்க அவங்க கலந்துக்கிட்டு விளையாடுறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நானூற்றி சம்திங் ரேட்டிங் உள்ளவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இங்கே வந்து நம்ம டோர்னமெண்ட்ல விளையாடுறாங்க. இது மிகப்பெரிய சிறப்பான ஒன்று. இந்த டோர்னமெண்ட்டை சிறுவர் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு வயசு உள்ள
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்.
New collections copper silks இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.